யாழ்ப்பாணம் நுணாவில் சாவகச்சேரி மட்டுவில் தெற்கு சேகண்டி லேனை பிறப்பிடமாகவும் Canada Mount Alberta வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகேஸ்வரி ஆனந்தமணி அவர்கள் 7-8-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பொன்னையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், கணபதி பிள்ளை திரவியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், கணபதி பிள்ளை ஆனந்தமணி அவர்களது அன்பு மனைவியும், கவிதா, ரவிச்சந்திரன், ரவி, துர்கா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கவிதன், கௌசிகா, ராஜதீபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், அரோஜனா, அஸ்விதா, அனிகா, ஆஹாசன், ரவீனா, கௌதம், ஷஹாரா, யாஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான மகேஸ்வரி, பழவீரசிங்கம், ராஜேஸ்வரி அருணம் மற்றும் பரமேஸ்வரி பாலசிங்கம், ஜெகதீஸ்வரி குணம் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பார்வதி பிள்ளை, பாலசுந்தரம், லோகேஸ்வரன், கணேசமணி, டாக்டர் வேல்மணி, சிவமணி, மனோ மற்றும் சுவர்ணா, சரோஜாதேவி, உருத்திரநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.